இசை, மியூசிக். இங்கிலீஷில் சொன்னாலும் சரி, தமிழில் சொன்னாலும் சரி, இந்த வார்த்தை ஒரு மாதிரி போதையாகத்தான் இருக்குது. கொஞ்சம் வித்தியாசப்பட்ட வார்த்தையாக இருக்கு இல்லையா? உச்சரிக்கும் பொழுது இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ சாதாரணமான வார்த்தைகளை உச்சரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நம்மளுக்கு கிடைக்காது. ஏதோ ஒரு வித்தியாசமான வார்த்தை, அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த வார்த்தைக்குரிய உணர்வுகளை தானோ என்னமோ தெரியல, இந்த சாங்ஸ் நம்மளுக்கு கொடுக்குது. பாடல்கள், அதுலேயும் நம்மளோட தமிழ் சினிமாவில் கிடைச்ச தமிழ் பாடல்கள். மற்ற மொழி பாடல்களை பற்றி நான் இன்னும் பேச வரலை, அதை பிறகு பேசுவோம். தமிழ் பாடல்கள் அப்படி என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு என்ன போல தான் மியூசிக் பாடல்கள் அப்படி என்று சொன்னால் பிடிக்காது அப்படி என்று சொல்கிற யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த இசையை ரசிக்கிறதுக்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் இருக்காது. எந்த பாடல்களும் எல்லாருக்கும் பிடிக்கலாம், எல்லா வயதினருக்கும் பிடிக்கலாம். ஏன் நாங்கள் எல்லாருமே இந்த மியூசிக்கு வந்து இசைக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த பாடல்களுக்கு வந்து ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறேன்னு கேட்டால், நான் இந்த இசையை காதலிக்கிறேன் அப்படின்றது தான் பதிலாக இருக்கும். எனக்கு தெரியல, ஏதோ ஒரு வகையில் இந்த இசையை கேட்காமல் என்னால் வாழவே முடியாது அப்படின்ற ஒரு நிலைக்கு நான் இப்போ வந்துட்டேன். நம்ம உயிர் வாழ்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இசையை சொல்லலாம். நம்மளுடைய கடந்த காலமாக இருக்கட்டும், எதிர்காலமாக இருக்கட்டும், நாம் இப்போ இருக்கிற சூழல்ல இருந்து நாம் எங்கே போக வேணும் அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போகக்கூடிய அந்த சக்தி வந்து நம்மளுடைய பாடல்களுக்கு இருக்கும். உதாரணமாக நான் ஓலெவல் படிக்கும் பொழுது ஸ்கூல் விட்டு எங்களோட அப்பாக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுது ஸ்கூலுக்கு வெளி கேட்டில் நிற்பேன். அப்படி நிற்கும் பொழுது வந்துட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற டீ கடையில் சில பாட்டுகள் விழும். அந்த பாட்டுகள் விழும் பொழுது நம்மளுடைய ஸ்கூல் மெமரிஸ், அப்போ என்ன நடந்தது, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் பற்றி, நம்மளோட டீச்சர்ஸ் பற்றி, அப்படியான விஷயங்களெல்லாம் எனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். வருஷங்கள் இத்தனை ஆகியும் கூட இன்றைக்கு எங்கே சரி நான் அந்த பாட்டை கேட்கும் பொழுது நான் இப்போ கூட அந்த ஸ்கூல் கேட்டில் நிற்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். இப்படித்தான் இந்த பாடல்கள் ஒவ்வொன்றும் நம்மளோட கடந்த காலத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கான ஒரு கீ மாதிரி இருக்கும். இது தவிர சில ஃபீலிங்ஸை வந்து நம்மளுக்குள்ளேயே கொண்டு வந்து சேர்க்கும், நம்மளோட மனநிலையை ரொம்பவே அழகாக மாற்றும் இந்த பாடல்கள்.